Second quarter final match AKKARAIVATTAM versus Dragon Boys. So இங்கே இன்னொரு சான்ஸ் கிடச்சிருக்கு அக்கரை வட்டத்துக்கு, யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த மேட்ச் ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓனி பேட்ஸ்மனா ஸ்ரீ அண்ட் சுரேந்தர். ச ஓனி பேட்ஸ்மனா அங்கே ஸ்ட்ரைக்கில் இருக்குது ஸ்ரீ. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் பாலா. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டாண்ட்ஸ் பார் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடக்குமா?
எஸ், போயிடுச்சு.
கடந்தது.
ஆறு.
சிக்ஸ்.
முதல் பந்திலே ஒரு ஆறோட வாம் welcome பண்ணியிருக்காரு எங்கள் பவுலர் ஸ்ரீ. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, பவர் பிளே அதன் காரணமாக பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா வைக்க வந்திருக்காருங்க பாலுக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா? அங்கு ஒரு ஃபீல்டரால் அருமையாக தடுக்கப்பட்ட பந்து.
நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். ரெண்டு ரன். தேர்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. சூப்பர் டெலிவரி. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பாலா. ஃபோர்த் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. One more quicker delivery, low கேப்டா நல்லா போட்டிருக்காரு இங்கே பாலா. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடம்புல தான் போட்டிருக்கு. ரெண்டு ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். Yes, one more dot ball பதிவு பண்ணுறாரு இங்கே பாலா.
மீண்டும் dot ball.
லாஸ்ட் ஒன் மோர் ஆஸ்டாருங்க. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் ஆறு, கடைசி பால் ஆறுன்னு ஆறோட ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து ஆறு. இந்த ஓவரில் ஒரு சிறப்பான ஒரு ஆறு.
சுபார் முதல் ஓவருக்கு ரெண்டு சிக்ஸ் ஒரு டபுள்னு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா ரெண்டு அட்டம்ப்ட் தட்டி அதுக்கப்புறம் விட்டாங்க.
இல்லை, சிறியதொரு தடுமாற்றம்.
ஆனால் ரன் அவுட்டில் பறி போயிடுச்சுங்க எங்கள் விக்கெட்டு.
கேட்ச் எடுத்தாலும் ரன் அவுட் முறையில்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் அண்ணாமலை. ஒரு டாட் பால்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ராய். ஆஸ்டாருங்க இங்கே சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக போயிடுச்சு.
நான்கை கடந்தது.
ஒரு பவுண்ட்ரி, தேவையான ஒரு பவுண்ட்ரி அப்படின்னே சொல்லலாம்.
பவுண்டரி டிராகன் பாய்ஸ் அணியிலிருந்து
எங்கள் டிராகன் பாய்ஸ். போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. ஒன் மோர் ஆறு தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வான் உயரத்தில் உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ்.
எஸ், போயிடுச்சு. அடித்த மூணு சிக்ஸுக்குமே ஸ்கொயர் லெக்கில் தான் அடிச்சிருக்காங்க.
சிறப்பான ஒரு ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டு, ஆனால் பேட்டில் படல, கீப்பர் காலில் தான் பட்டுச்சுங்க. பட்சத்தில் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க இங்கே. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் ஒரு லோ ஃபுல் டேஸ் உடம்புல தான் பட்டிருக்கு. பேட்ஸ்மேன் கனெக்ட் பண்ண டைமிங் கிடைக்கல.
சிறப்பாக போடப்பட்ட பந்து பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது பவர் பிளே ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ். மேட்ச்க்கான மூணாவது ஓவர் போட எங்கள் பாரதி. ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல, டாட் பாலை மாற்றிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பாரதி.
டாட் பால்.
செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு வர்றாங்களா? நோ சொல்லிட்டாங்க. திரும்பி போயிடுவார் Sri.
சிறப்பாக போடப்பட்ட பந்து Leg by.
Dot ball. Third one மறிச்சா அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி வந்தார் வைகோ, நல்லா ஸ்டாப்புங்க. அப்படி இருந்தும் ரெண்டு ரன் ஓட்டாங்க இங்கே ஃபாஸ்ட்டாக.
சிறப்பு
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சா அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணி போட்டாரா, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
பவுண்டரி வெற்றிகரமான பவுண்டரி கடந்தது.
இங்கே இந்த ஓவரில் வர்ற பவுண்ட்ரி, இந்த பேட்ஸ்மேன் பேட்லேருந்து வர்ற ஒன் மோர் பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து சிறிய தடமான பந்தின் மூலம் பவுண்டரி நான்கு.
இதுக்கு முன்னாடி சுற்றிக்கு திரும்பி அடிச்சிருந்தாரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சா அடிச்சாரு. இந்த முறையும் தாண்டி போயிருந்தா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. எக்ஸலன்ட் ஃபீல்டிங் அங்கே. ரெண்டு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து.
சிறப்பான ஒரு தடுப்பு, சிறப்பான ஒரு ஓட்டம்,
ரெண்டு. Last one super delivery, dot ball. Dot பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து, சிறப்பான ஒரு மட்டை பணி,
மூணு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட எங்கள் தினேஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்குது ஸ்ரீ. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி இருக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, அடிக்கலைன்னு நினைக்கிறேன். அங்கே நின்ன பிளேயர் மேலே தான் பட்டிருக்கு. ஒரு single. Second one up to yorking length எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. அங்கே பிகினர் ஸ்டம்பில் ஃபீல்டராலையும் பிடிக்க முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு.
சிறப்பாக ஆடப்பட்ட பந்து பவுண்டரி நான்கு ரன்கள்.
லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே போயிடுச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார்
அகலப்பந்து எல்லா கமிட்டி சார்பாக வருக வருக வரவேற்கின்றோம்.
ஒயிட். போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் போட்டு வந்திருக்கு. கீப்பர் பாலுக்கு போக ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி நின்னார், அதுக்கப்புறம் ஸ்கூப் பண்ணாருங்க. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆயிடுச்சு, wide.
அகலப்பந்து
Next one dot ball. Next one மறிச்சா அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போய்க்கிட்டு இருக்காங்க, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
ஃபைன் லெக் திசையில் நினைத்து அடிக்கப்பட்ட பந்து
நல்லா ஃபீல்டிங்கை போட்டுங்க. ஆனால் இதையும் ரெண்டாக மாற்றிட்டாங்க. செம்ம பாஸ்ட்டாக ஓடி இருக்காங்கன்னு சொல்லலாம். ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்துங்க.
இரண்டு ஓவர்கள் முடிவற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ். மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட எங்கள் பாரதி ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் ஃபைஸில் போயிருந்துச்சு. செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்குது அண்ணாமலை. மறிச்சு அடிச்சிருக்காரு கண்ட்ரி திசையில், கேப்பில் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ரெண்டாயிரம் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அங்கே வைக்கோ இருக்காரு ஃபீல்டர், ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க ஒரு ரெண்டு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? இல்லை, அங்கு ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு
Next one third man fielder stop பண்ணிட்டாருங்க. ஆனாலும் ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. ரன்னிங் பீட் இந்த விக்கெட் பாஸாக இருக்காங்க டிராகன் பாய்ஸில். அதன் காரணமாக சின்ன சின்ன கேப்பெல்லாம் இங்கே பில்ட் பண்ணி ரெண்டாக மாற்றுறாங்க.
ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ரொம்ப லோ கேப்டாக வந்துருச்சு, பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல.
சிறப்பாக போட
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சை பிடிக்கிறாங்களா? ஃபீல்டர் பால் வரைக்கும் வந்தார், ஆனால் பிடிக்க முடியல கேட்சை.
இல்லை, அங்கு ஒரு ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு
ஒரு ரெண்டு ரெண்டோட ஓவர் ரெண்டா, சாரி ரிமைனிங் பால் இருக்குது.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டு ரஷ் பண்ணிடுறாங்களா? எஸ், ரெண்டு ரன். அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ்.
சிறப்பான ஒரு மட்டை பணி. கமிட்டி நண்பர்கள்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் தினேஷ் அவருக்கான ரெண்டாவது over. First one inside edge ஆகி வந்திருக்கு. பிகைன் சம்ல தேர்ட் மேன் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. ஒரு சிங்கிள். போன பால் நோ பால் சொல்லிட்டாங்க. பவுலர் ஆக்சுவலாக பவுலிங்கரில் இருந்த ஸ்டெம்பை அடிச்சார், அதன் காரணமாக நோ பாலும் கொடுத்துருக்காங்க. ஸோ பால் எதுவும் கணக்கில் இல்லாமல் ரெண்டு ரன் ஆட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் பால் ரீபால். ஆனால் இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ஸ்ரீ. விட்டு தட்ட பார்த்தாரு, தெளிவான போட்டிருக்காரு. ஒரு டாட் பால்.
சிறப்பான ஒரு பந்து,
செகண்ட் ஒன் ஸ்கூப் ஆட பார்த்தாரு, தெளிவாக பேட்டில் பட்டிருந்தாலும் ட்ராவல் ஆகி போகாதுன்னு நினைக்கிறேன்.
அழகாக அடிக்கப்பட்ட
ஏன்னா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. நல்ல ஸ்டாப். ரெண்டாவது ரன் அகைன் ஓட்டாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி எடுத்திருக்காரு.
not out.
ஸோ எக்கச்சக்க ரன்னு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து இங்கே ஸ்ரீ தனியாளாக போராடி ஓடி எடுத்துக்கிருக்காரு.
உள்ளே சென்று விட்டார். இங்கு ஒரு சிங்கிள், இரண்டு ஓட்டம். ஓகே,
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு, குயிக்கோ டெலிவரி, ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஸ்கூப்புக்கான ட்ரை.
கேட்ச் கேட்ச், குட் ஃபீல்டிங்.
டேக்கன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த ஸ்ரீயோட விக்கெட் இங்கே இழக்கிறாங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பட் வெல் பிளே நல்லா ஆடி கொடுத்துருக்காரு. இப்படி ரெண்டு இருக்குது. நீ பேட்ஸ்மேனாக இங்கே பிரவீன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணார்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே முருகன் இருக்கார் ஃபீல்டர். சிங்கிளாக ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா சிங்கிளோட நோ சொல்லிட்டாரு. லாஸ்ட் ஒன் பால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட. தேர்ட் மேனில் தெரிஞ்சு போகுது. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா.
சிறப்பாக ஒரு
அங்கே ஒரு ஃபீல்டரை தாண்டி போணுச்சு, இன்னொரு ஃபீல்டர் அவராலையும் பிடிக்க முடியலங்க.
நான்கு நான்கு பவுண்டரி.
இங்கே சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணி பவுண்ட்ரியோட முடிச்சிருக்காங்க முதல் இன்னிங்ஸை.
சிறப்பான ஒரு நான்கு. சிறப்பான ஒரு அதனை எதிர்த்து ஆடும் அக்கரை வட்டம் அணியினர் அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம்.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க டிராகன் பாய்ஸ். அறுபத்தி நாலு டார்கெட் ஃபார் அக்கரை வட்டம். செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக அங்கே ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ரஞ்சித், நான் ஸ்ட்ரைக்கில் முருகன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா Praveen. First over first one பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு.
குட் பால், டாட் பால்.
செகண்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு, ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்கும்.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
அங்கு ஒரு ஃபீல்டரால் சிறப்பாக தடுக்கப்பட்டது.
நல்லா ஃபீல்டிங்கை போட்டு ரெண்டு ரன் ஓட்டாங்க. பேட்டெல்லாம் பறக்க விட்டு வந்திருக்காரு. தேர்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. இங்கே ஃபீல்டர் சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது டாட் பால்.
சிறப்பான ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆசாருங்க. இங்கே தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்ல இருந்து.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடந்தது.
சூப்பர்வான ஆறு இங்க. நெக்ஸ்ட் ஒன் Full toss ball கவர்ஸில் போயிருக்கு.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா இல்லை பவுண்ட்ரி போதான்னு பார்த்தா இல்லை, நிதானமாக நின்று பிடிச்சி அடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு ஓட்டாங்க இங்கே. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட last one more inside edge ஆகி வந்திருக்கு. ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க இங்கே Sri keeper. Dot ball. Dot பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் ஆல்மோஸ்ட் பத்து ரன் ரேட் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் முதல் ஓவருக்கு பத்து ரன் கொண்டு வந்திருக்காங்க AKKARAIVATTAM.
முதல் ஓவர் முடிவு பெற்ற
Second power play over. அந்த ஓவர் போட எங்கள் சரண் ஹைட்மேன் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சார். குவாலிட்டியாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஒரு ப்ராப்பர் மிடில் பேட்டில் இருந்து முருகன் பேட்டில் இருந்து முதல் பந்தே ஒரு பவுண்ட்ரி இந்த ஓவரில்.
சிறப்பான ஒரு ஆட்டம். நான்கை கடந்தது. நான்கு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்லோயர் போட்டு ஏமாத்திட்டாருன்னு சொல்லலாம்.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் போஸ்டாருங்க இங்கே நல்லா டேக்கன்.
கேட்ச், குட் கேட்ச்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார்.
முதல் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே சரண். நியூ பேட்ஸ்மேனா இங்கே விக்கி ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருந்தாரு. ஒயிட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரொம்ப லோ கேப்டாக வந்திருக்கு. அங்கே இன்னொரு ஃபீல்டரும் ரெடியாக இருந்திருக்காரு கார்த்தி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா போய் ரெடியாக நின்றுருக்காருங்க இங்கே.
விக்கெட், கேட்ச்,
நல்லா டேக்கன். பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே சரண்.
விக்கெட்,
நியூ பேட்ஸ்மேனா இங்கே முகேஷ் பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா? பால் வரைக்கும் போனாங்க, ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. பவுண்ட்ரி போயிருதா? போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபஸ்ட்டு பாலே ஒரு பவுண்ட்ரி எக்ஸ்ட்ரா பவுன்ஸாக தெளிவாக கணிச்சிட்டாரு.
ஃபோர்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு. தேர்ட் ஓவர் போடா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பிரவீன். ஃபர்ஸ்ட் ஒன் சரியான பேஸில் போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் உடம்புல தான் போட்டிருக்கு, அதிவேகமாக போட்டிருக்காரு. அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல பேட்ஸ்மேனால். ஒரு dot ball back to back ரெண்டு பாலையும் டாட்டா மாற்றிருக்காரு எங்கள் பிரவீன்.
மீண்டும் ஒரு டாட் பால்.
தேர்ட் ஒன் பிகின் ஸ்டம்பில் ஃபீல்டை ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க இங்கே. நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
எஸ் போயிடுச்சு ஆறு.
சிக்ஸ், ஆறை கடந்தது.
உள்ளே வந்ததை கரெக்டாக ப்ராப்பராக டைமிங்கில் எடுத்தார் பேட்ஸ்மேன். அதன் கா போன பால் ஒரு டாட்டு. நெக்ஸ்ட் ஒன் முன்னாடியே இழுத்து தெளிவாக போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பால். இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. போன ஓவராக எக்ஸலண்ட்டாக நல்லா போட்டிருக்காரு. ஒரு சிக்ஸே போயிருந்தாலும் ஏழு ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு பிரவீன். இப்படி இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிக்கணும். நாலாவது ஓவர் போட எங்கள் அருண். பாலோட first one wide. First one ரீ பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே சீனி இருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சிங்கிள்.
Next one சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் தெளிவாக போட்டிருக்கு. ஆனால் ஃபீல்டர் இருக்கார் அங்கே பின்னாடி ரபடா சந்தோஷ். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல. பின்னாடி இருந்த சுரேந்தர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு dot ball. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்தை கேட்ச் ஆகுமா?
கேட்சை பிடிச்சிட்றாரா? பிடிச்சாருங்க, நல்லா டேக்கன். நீ பேஸ் பண்ணா எங்கள் மகாலிங்கம் வர விட்டு சூப்பராக அடிச்சாருங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி தான் ஒரு பவுண்டரி ஃபர்ஸ்ட் ஓவர்லையும் பதிவு பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? யாஸ், நல்லா taken.
கேட்ச்,
One more wicket, ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
wicket.
விக்கெட்டோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு இருபத்தி ஏழு அடிக்கணும். சரண் வந்திருக்காரு, அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஸோ ரெண்டு பவுலரும் இங்கே யூஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து வர்ற பவுலர் நியூ பவுலராக இருக்கும். முன்னாடியே போட்டிருக்காரு, தெளிவாக இழுத்து ஒரு டாட் பால். டாட் பாலோட இங்கே முக்கியமான ஓவரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பந்தையும் டாட்டா மாற்றிருக்காரு எங்கள் சரண்.
மீண்டும் டாட் பால்.
பாலோட third one slower full toss, உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன மேட்ச்சில் இவர் தான் கடைசி நேரத்தில் வந்து திடுப்புன்னு ரெண்டு சிக்ஸ் அடித்தார். பவுலர் பிடிச்சிருவார்னு நினைக்கிறேன். ஒரு சிங்கிள். ரிமைனிங் எட்டு. குட்டாக போட்டிருக்காருங்க. இங்கே விக்கெட்டுக்கான ஒரு அப்பல் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். லாஸ்ட் ஒரு பந்து பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. Dot ball, what an over. இங்கே சரண் சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு.
ஓவர்.
இந்த ஓவரை ரெண்டே ரன்னுக்கு போட்டிருக்காரு மேட்ச் ஓவரை.
ஐந்து ஓவர் முடிவுற்ற மிஞ்சியுள்ள பந்துகளில்
அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஆறுக்கு இருபத்தி அஞ்சு அடிக்கணும். ரபடா வந்திருக்காரு. ஆறுக்கு ரெண்டு அடிக்கணுங்கிற பட்சத்துலையும் மேட்சை வின் பண்ண வச்சா பவுலர். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, முன்னாடியே தெளிவாக போட்டிருக்காரு குட் லென்த்தில். Dot ball. Second one step out பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
இல்லை விரட்டி போய் ஸ்டாப் பண்ணுறாங்களா, பவுண்ட்ரி போயிருதான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
நான்கு ரன்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball. Defence mind set ஒரு சிங்கிள். ஆல்மோஸ்ட் மேட்சை கைக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம் எங்கள் dragon boys. Next one again ஒரு dot ball.
Dot
Next one slower full toss, football ஆடி பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு எங்கள் சுரேந்தர் ஸ்டைலா.
dot ball over.
ஸோ இந்த டாட்டோட மேட்சை வின் பண்ணி இரண்டாவது அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க எங்கள் டிராகன் பாய்ஸ் சிவகங்கை.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் டிராகன் பாய்ஸ் சிவகங்கை அணியினர்.